இன்று அது அரசாங்கத்துக்கு தெரியாமலே அந்த கொள்ளை நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு பக்கம் கப்பலிலே வேலை பார்க்கின்ற தொழிலாளர்கள் தினசரி கூலிகளாக மூன்று ஷிப்டும் கப்பலிலே இருக்க வேண்டும் என்ற உத்தரவோடு குறைந்த சம்பளங்களை வாங்கி கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பதவி உயர்வின் காரணமாக அவர்கள் பணி ஓய்வு பெற்ற பின்பு இன்னும் இதில் சில தொழிலாளர்கள் காலமான காரணத்தினால் விறுவிறு என்று சொல்லி மூவாயிரத்து தொழிலாளர் வேலை பார்த்த இடத்திலே ரெண்டாயிரத்தி ஐநூறுவாக இருந்து பிறகு ஆயிரத்தி ஐநூறு ஆகி அப்படியே மெல்ல மெல்ல குறைஞ்சி இன்னைக்கு இருநூறு பேர் மட்டும்தான் வேலை செய்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் நிர்ணயித்த சம்பளத்தை விட முப்பது சதவீதம் தான் இந்த தொழிலாளர்கள் இந்த வேலையை பார்க்கின்ற முப்பது சதவீதம் தான் சம்பளம் கொடுக்கப்படுகின்றது. அதைத்தான் இந்த தொழிலாளர்களும் வாங்கி கொண்டு ஏழ்மையிலே வாழ்கின்றார்கள். இன்னொரு பக்கம் தூத்துக்குடி துறைமுகத்தினுடைய இன்றைய தினம் தூத்துக்குடி துறைமுக ஆணையத்திற்கு உட்பட்டு அந்த தலைவருக்கு உட்பட்டு அவருக்கு கீழே இருக்கின்ற அந்த தொழில் இன்று ஏறத்தாழ நூறு கோடி ரூபாய் அளவிற்கு மிகப்பெரிய ஊழல் நடந்து அந்த ஊழலை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக விஜிலன்ஸ் அதிகாரிகள் அங்கு தன்னுடைய பணியை முடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்கிறார்கள். ஒரு ஆறாயிரம் தொழிலாளர்கள் வேலை பார்த்த காலத்திலே இந்த ஆறாயிரம் தொழிலாளர்களிலே வேலை என்று வந்துவிட்டால் மாதத்திற்கு ஏழு நாள், எட்டு நாள், பத்து நாள் என்று வந்து கொண்டிருந்தது. அதன் பின்பு ஆட்கள் குறைய குறைய அந்த வேலை முழுமையாக கிடைத்து கிடைத்தது என்று சொன்னாலும் கூட அவர்களுக்கு கிடைக்கப்பட வேண்டிய சம்பளம் கிடைக்கப்படவில்லை. துறைமுகத்திலே மிகப்பெரிய ஊழல்கள் ஊழல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது வெளியிலே தெரிவதில்லை.
எங்களை பொறுத்தவரையிலே இந்த இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றார்களே இந்த தொழிலாளர்கள், இதே போன்று ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இவர்களையும் அரசு ஊழியர்களாக ஆக்க வேண்டும், மத்திய அரசு நிர்ணயம் செய்கின்ற சம்பளங்களை கொடுக்கப்பட வேண்டும், தொழில் பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும், மருத்துவ வசதி கொடுக்கப்பட வேண்டும் என்று பல கோரிக்கை வைத்து ஒரு பத்து ஆண்டுகளிலே அந்த கோரிக்கை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது மத்திய அரசாங்கத்தால். காலப்போக்கிலே லேபர்களும் குறைந்து வருகிற நேரத்திலே இயந்திரங்களுடைய பணி என்பது வேகமாக முன்னேறி பத்து மில்லியன் டன் உணவு மற்ற பொருளெல்லாம் கையாண்ட அந்த துறைமுகம் இன்று நாற்பத்தி ஒன்பது மில்லியன் டன்னாக ஏற்றுமதி இறக்குமதி செய்து பெரும் அளவில் லாபம் அங்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பெரும் லாபம் என்பது வருகின்ற சரக்குகளை இறக்கி வைத்து கப்பலிலே ஏமா ஏற்றி அனுப்ப வேண்டும். அதற்கு வரியாக, அது லெவி என்று அங்கே சொல்வார்கள், வரி வரியாக அந்த வரி பணத்தை தூத்துக்குடி துறைமுக ஆணையம் வைத்துக்கொண்டு துறைமுகம் எவையெல்லாம் சீர்படுத்த வேண்டும், உயர்த்த வேண்டும் என்று சொல்லி அது செய்வார்கள். அந்த தூத்துக்குடி துறைமுக ஆணையம் ஏற்பட்டால்தான் இவர்களுக்கு அரசு நிர்ணயித்த சம்பள சம்பளங்களை பெற முடியும் என்ற காரணத்தினாலே அன்றைய தினம் அனைத்து சங்கங்கள், எல்லா சங்கமும், நாங்கள் ஐஎன்டியூசி, ஹெச்எம்எஸ், சிஐடியு, ஏஐடியூசி, திராவிட முன்னேற்ற கழகம் ஆக ஐந்து சங்க சங்கங்களும் ஒன்றிணைந்து அரசு சம்பளங்களை பெற்றுக் கொண்டிருந்தோம். எல்லோரும் லேபராக தொழிலாளியாக இருக்கின்ற காரணத்தினால் யாருக்கு எந்த அடிப்படை கல்வி செய்து வைக்க வேண்டும் என்று எதையுமே குறிப்பிடப்படவில்லை. ஆகையினாலே அங்கு வருகின்ற அதிகாரிகள் தன் இஷ்டத்திற்கு பதவி உயர்வு கொடுப்பது, இன்கிரிமெண்ட் கொடுப்பது, ஏசிபி கொடுப்பது, எம்ஐசிபி கொடுப்பது. ஏசிபி என்றால் அசூடு கேரியர் ப்ரமோஷன். மூணு தான், மூணு கொடுக்குற பேர் எம்ஏ எம்ஏசிபி. ஒன்னே ஒன்று கொடுத்தா பத்தாண்டுகள்ல வந்து ஏசிபி. அப்படி கொடுக்கின்ற பொழுது மிகப்பெரிய குளறுபடிகள். அந்த குளறுபடிகளில் பாதிக்கப்பட்டவர்கள் நூற்றி நாற்பது பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நூற்றி நாற்பது பேர் பாதிக்கப்பட்ட போது வேலைக்கு சேர்கின்ற இப்ராஹிம் பத்தாண்டுகளுக்கு பிறகு வந்த அந்தோணிக்கும் சம்பளம் எப்படி என்று சொன்னால், பத்து வருடத்திற்கு பின்பு வந்த அந்தோணி அதற்கு முன்பாக வந்த இப்ராஹிமை விட இருபதாயிரம் ரூபாய் அதிகமாக வாங்கி கொண்டிருந்தார்கள். இந்த வித்தியாசங்கள் எல்லாம் நான்கு சோத்துக்குள்ளாகவே நடக்கும். இதை பற்றி அன்றே நாங்கள் இந்த விவாதத்தை எழுப்பி பல சுற்று பேச்சு பேச்சுவார்த்தை நடத்தி அன்றைய துறைமுக ஆணையத்தின் தலைவராக இருந்த ஜி எஸ் ராவ், அதன் பின்பு சுப்பையா ஐஏஎஸ், அதன் பின்பு இப்போது இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா துறைகளுக்கும் செக்ரட்டரி என்று சொல்லக்கூடிய அந்த செக்ரட்டரி பணியாற்றுகின்ற டெல்லியிலே அவர் ஒரு மூன்று நான்கு ஆட்கள். இந்த நான்கு ஆண்டு காலம் நாங்கள் தொடர்ந்து எங்களுக்கு பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்பட வேண்டும், சம்பளம் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். ஸ்டெப் அந்த பதவியுடைய கோரிக்கை எங்களுடைய இந்த பாதிக்கப்பட்ட நூற்றி நாற்பது தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. ஆனால் மிச்சம் இருக்கக்கூடிய தொழிலாளிக்கு அவர்களுக்கும் கொடுக்காமல் அவர்களுக்கு கொடுத்ததை போன்று பாவனை செய்து நூறு கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்கின்றது. நூறு கோடி ரூபாய். இது எப்படி வெளியே வந்தது என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை தொடர்ந்து ஒரு வாரம் இரண்டு வாரம் ஒரு வாரம் இரண்டு வாரம் என்று சொல்லி ஆணையத்தினுடைய தலைவரையும் போக்குவரத்து துறை மேலாளர் அவர்களையும் சந்தித்து பேசி சம்பளம் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லும்போது, உங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்கப்படவில்லை, எல்லாம் சரியாக தான் இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க என்று கடிதம் கொடுத்திருக்கின்றார்கள். பயால் சொல்லவில்லை, கடிதம் கொடுத்திருக்கிறார்கள். துறைமுகங்கள் எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும், சட்டம் என்ன சொல்கின்றது, அதை எப்படி அமல்படுத்த வேண்டும், தவறாக கூடக்கூடாது என்பதை கவனிப்பதுதான் காரியதர்சி. ஆனால் இரண்டு ஆண்டுகளாகியும் இந்த கமிட்டி கூடவே இல்லை. மீண்டும் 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 கேட்டு நாங்கள் போய் கேட்கின்ற பொழுது செய்து விடுவோம், பார்த்து விடுவோம், சொல்லி விடுவோம் என்று பதில் தான் கிடைத்ததை தவிர பணம் கிடைக்கப்படவில்லை. சென்ட்ரல் மத்திய தொழில் தாவா சென்ட்ரல் லேபர் கமிஷனர் அவர்களுக்கு கடிதம் எழுதி அதன் மூலமாக வழக்கை நாங்கள் தாக்கல் செய்தோம். இது வழக்கு அல்ல, கன்சிடரேஷன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.